மனிதன் வயதாகும் போதுனே நம்ம இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு அந்த எண்ணம் வருது. ஆனால் நான் ஒரு சில மனிதனை விசாரித்தேன். அந்த மனிதன் சொல்கிறார், நாங்கள் வட்டிக்கு கொடுப்போம், ஆனால் ஒரு வருடம் 2 வருடம் அந்த மனிதனிடம் நாங்கள் வட்டி கேட்க மாட்டோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஏன் கேட்க மாட்டார்கள் என்றால், அவர்கள் அந்த காசை கேட்கும்போது அவர் காசோடு இருப்பாராம். அப்போ அந்த காசை திரும்ப கொடுத்து விடுவார். ஏன்னா காசு வைத்திருக்கும் போது காசை கேட்டால் திரும்ப கொடுத்து விடுவார்கள். அப்போ அந்த மனிதன் இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும்போது இந்த காசை போய் கேட்பார்களாம். அப்போ ஒரு 5 வருஷமா 10 வருஷம் கழித்து அந்த மனிதனிடத்தில் காசை கேட்பார்கள். அதற்கு முன்பாக அவர்களோடு சாப்பிடுவார்கள், அவர்களோடு பேசுவார்கள், வைப்பார்கள். ஆனால் அந்த காசை பற்றி கேட்க மாட்டார்கள். அப்போ அந்த இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அந்த காசை கேட்பார்களாம். அப்போ அந்த இக்கட்டான சூழ்நிலையில் காசை என்ன பண்ண முடியாது, திரும்ப கொடுக்க முடியாது. அப்போ வட்டி மேலே வட்டியை போட்டு அந்த வட்டி குட்டியாகி முதலாகி முதலுக்கு மேலே என்ன ஆயிரும், வட்டி ஆயிரும். அப்போ அந்த காசை கொடுக்க முடியாத சூழ்நிலையில் கேட்கும்போது, அப்போ உன்னுடைய வீட்டை எழுதி கொடு, உன்னுடைய மாட்டை கொடு, உன்னுடைய தங்கத்தை கொடு அப்படின்னு என்று வாங்கி கொள்வார்களாம். அப்போ இப்படியும் என்ன வாழ்ந்திருக்கார்கள் மனிதர்கள், இந்த பூமியில் வாழ்ந்திருக்கார்கள். அதுபோலதான் ஆண்டவருடைய காலகட்டத்தில் சகேயு என்றும் ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கிறார். அந்த சகேயு என்பவர் எப்படிப்பட்டவர்னா, அதை பற்றி நான் வாசிக்கிறேன். லூக்கா 19:1. ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானுமாய் இருந்த சகேயு எண்ணப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான் கடவுள் வாழ்ந்த காலகட்டத்தில். அப்போ அந்த மனிதன் எப்படிப்பட்டவர்னா, எல்லா செல்வத்திலும் உயர்ந்தவர், ஆஸ்தியிலும் உயர்ந்தவர். ஆனால் அவருடைய உயரத்தில் எப்படிப்பட்டவராக இருக்காரு, குள்ளனா இருக்கார். அப்ப இயேசு கிறிஸ்துவ ஏகப்பட்ட ஜனக்கூட்டம் நெருக்கி கொண்டு வருகிறது. அப்ப இயேசுவை நான் பார்க்கணும், அவர் எப்படிப்பட்டவர், அவர் பாவத்தை மன்னிக்கிறவர், அவர் விடுதலை கொடுக்கிறவர், வியாதியை சுகப்படுத்துகிறவர், அவரை நான் பார்த்து ஆக வேண்டும் சொல்லி அந்த கூட்டத்தில் போய் சகேயு என்ன பண்றாரு, நிற்கிறார். ஆனா அந்த கூட்டத்தில் அவர் எல்லாத்தையும் விட குள்ளனானபடினால் அவர்களை என்ன பண்ண முடியல, இயேசு கிறிஸ்துவை பார்க்க முடியல. அப்ப பார்க்க முடியலன்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, இயேசுக்கு முன்பாக அந்த கூட்டத்துக்கு முன்பாக ஓடி போய் ஒரு காட்டத்தின் மரத்தில் என்ன பண்றாரு, ஏறுகிறார். அப்ப இயேசுவை எப்படியாவது பார்த்து விட வேண்டும் என்று. அப்ப அந்த காட்டத்தின் மரத்தில் ஏறி உட்கார்ந்து அந்த கிளைக்குள்ள உட்கார்ந்து இயேசுவை பார்க்கிறார். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, அவர் நடந்து வரும்போது கரெக்டா அந்த காட்டத்தின் மரத்திலே நின்று அண்ணாந்து பார்த்து, சகேயுவே இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஜனங்கள் பூரா என்ன பண்றாங்க, எப்படி ஒரு பாவியின் வீட்டில் போய் கிறிஸ்து தங்கலாம், அவன் பாவியே, அவன் வரி வசூலிக்கிறவன், அவன் அநியாயமா சொத்துக்களை சேர்க்கிறவன், அவன் அநியாயக்காரன், அவன் வீட்டில் எப்படி போய் தங்கலாம்னு சொல்லி இந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க, முறுமுறுக்கிறாங்க, வெறுக்கிறாங்க. ஒருவருக்கு ஒரு அப்படியே கசப்பு, வெறுப்பு. ஆனா கிறிஸ்து என்ன பண்றாரு, பாவிகளை மன்னிக்கிறதுக்கிட்டே என்ன பண்றாரு, இந்த பூமியில வந்திருக்கிறார். பாவிகளை ரட்சிப்பதற்கிட்டே வந்திருக்கிறார், பாவிகளை விடுவிக்கிறதுக்கிட்டே வந்திருக்கிறார். ஆனா இது அந்த ஜனங்களுக்கு தெரியல. அந்த ஜனங்கள் எப்படி வர்றாங்க, அவர் பின்னாடி அற்புதம் நடக்கும், நம் நோயை சுகப்படுத்துவார், நம்மளை ஆசீர்வதிப்பார், நமக்கு செல்வங்கள் கிடைக்கும், அந்த எண்ணத்துலதே வர்றாங்க. ஆனா பாவியை விடுவிக்கிறது ஆண்டவருடைய முதல் வேலை. அப்ப உடனே சகேயுவை அழைத்து கொண்டு ஆண்டவருடைய வீட்டுக்கு, ஆண்டவரே தன்னுடைய வீட்டுக்கு கூட்டி போறார். கூட்டி போன உடனே அங்கே சொன்ன வார்த்தை, முதல் வார்த்தை சகேயு சொன்ன வார்த்தை என்னன்னா, ஆண்டவரே என் ஆஸ்தியை பாதியை நான் என்ன பண்றேன், ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் யாரிடத்திலாவது அநியாயமாய் வாங்கியிருந்தால் அவர்களுக்கு நாளத்தனியா நான் திருப்பி கொடுக்கிறேன் அப்படின்னு என்று இந்த சகேயு சொல்றார். உடனே அந்த ஜனத்துக்கு என்ன வந்திருக்கு, அப்ப முறுமுறுத்தவங்க இப்ப என்ன வந்திருக்கு, மூஞ்சில அடே அப்பா சிரிப்பு, அடே அப்பா ஒவ்வொருத்தரும் அட்டா சிரிப்பு வாயில பொங்கி இருக்கு. இன்னைக்கு நமக்கு சும்மா இருந்த நமக்கு சகேயு மூலியமா ஆண்டவர் மூலியமா நமக்கு வந்து இப்ப லட்ச லட்சமா கிடைக்க போதாடா அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாங்க. அப்ப நான் அதுதான் நாசில சுவாசம் உள்ள எந்த மனிதன் என்ன பண்ணக்கூடாது, நம்பக்கூடாது. இந்த எலும்பில்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசும். இன்ன வரைக்கும் எப்படி பேசுச்சு, சகேயு வீட்டுக்கு அழைச்சிட்டு போகும்போது அவன் பாவி, அவன் மோசக்காரன், அவன் ஒண்ணுக்கு விளங்காதவன், அவன் வீட்டுல போய் இவர் எப்படி தங்குறாரு அவன் அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த நாவு இப்ப எப்படி சொல்லுது, ஆஹா நமக்கு காசு கிடைக்க போதுரா, பணம் கிடைக்க போதுரா, நமக்கு சொத்து கிடைக்க போதுரா. அப்ப இந்த நாவை என்ன பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும். எந்த இடத்துல எப்படி பேசணும்னு சொல்லி நம்ம நாவை கண்ட்ரோல் பண்ணணும். எல்லா பாவத்துக்கு வேறா இருக்கிறது எது, நாவு. அப்ப இந்த சகேயுவுக்கு சொல்லிட்டு இப்படி சொன்ன உடனே அவங்களுக்கு சந்தோஷம். அப்போ வீட்டில் இருக்க மேலே அந்த வீட்டில் செவத்துக்கு மேலே தான் அப்போல்லாம் பணம் வச்சுருப்பாங்க. பீரோ கட்டில் அந்த மாதிரிலாம் ரொம்ப அரிது அப்போ பார்க்குறது. அப்போ முடிச்சு முடிச்சாதே என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு அமௌண்ட்டை. இப்போ எப்படி நம்ம கட்டுக்கட்டாக பீரோவில் வச்சுருக்கோம், கட்டுக்கட்டாக இப்போ ஒரு 100 ரூபா கட்டா அடிக்கிருப்போம், 500 ரூபா கட்டா அடிக்கிருப்போம், 1000 ரூபா கட்டா அடிக்கிருப்போம், 2000 ரூபா தாளாக அடிக்கிருப்போம். இப்போ 2000 தாள் வந்துச்சு, அதையும் காணாம். இப்படி கட்டுக்கட்டாக அடிக்கிருப்போம். இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா பாவத்தை குறிக்குது. ஏன் நான் சொல்றேன்னா அதுக்கு சகை ஒரு உதாரணம். ஏன்னா கோடிக்கணக்கில் பணம் வச்சிருந்தாரு. அப்ப நான் ஒரு பாவி, அப்ப பணத்தை சேர்ப்பது ஒரு பாவத்துக்குரிய காரியம், இவ்வளவு வசூலிப்பது ஒரு பாவத்துக்குரிய காரியம், அளவுக்கு அதிகமாக சொத்தை வைத்திருப்பது பாவத்துக்குரிய காரியம்னு ஆண்டவர் மூலியமா உணர்த்தப்பட்டார். அப்ப அதனாலதான் அவர் சொன்னார், என் ஆஸ்தியை பாதியை கொடுக்கிறேன் என்று சொன்னார். அப்ப இவ்வளவு கட்டுக்கட்டா பணத்தை வைத்திருக்கிற மனிதன் இன்னைக்கு எத்தனையோ கோடிகள் வைத்திருக்கார்கள், மில்லியன்களை வைத்திருக்கார்கள், கணக்கில் அடங்காத பணத்தை வைத்திருக்கார்கள். இதெல்லாம் பாவத்துக்குரிய பணம், இதெல்லாம் ஏழைக்குரிய பணம், இதெல்லாம் ஏழை தரித்திரருக்குரிய பணம். இப்ப நம்ம கண் முன்னாடியே ஒரு மனிதன் ஒருவேளை உணவுக்கு கஷ்டப்படுவார், ஆனா கொடுக்க மனசு இருக்காது. மனைவி கொடுத்தாலும் கணவன் கொடுக்கக்கூடாதுன்னு, கணவன் கொடுத்தாலும் மனைவி நீ எப்படி கொடுக்க போற அப்படின்னா. அப்ப நம்மளுடைய மனசு எப்படி இருக்கணும்னா தேவனுக்கு பிரியமானதா இருக்கணும். இந்த சகோயை போல தேவனுக்கு பிரியமானதாக இருக்கணும். சகோய் எப்படி அந்த வார்த்தையை சொன்னனே கொடுக்குறேன்னு சொன்னேன்னு. அப்ப ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்லி முடிச்சேனே, சகோய் சொல்லி முடிச்சேனே, ஆண்டவர் என்ன சொன்னாரா, இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது, அதாவது பாவ மன்னிப்பு வந்தது. சகோயுவே உனக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொல்லல, ஒரு ஒட்டுமொத்த குடும்பத்தை ஆண்டவர் சொல்றார். வீடு என்பது ஒரு குடும்பம். அப்ப இந்த வீட்டுக்கு என்ன பண்ணுது, ரட்சிப்பு வந்தது. அப்ப நம்ம அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆசீர்வாதம். ரட்சிப்பு என்பது நம்மளுடைய வாழ்க்கையில பாவ மன்னிப்பு, ஆசீர்வாதம், சந்தோஷம், நிம்மதி, கர்த்தருடைய தயவு, இரக்கம், கிருபை எல்லாம் அடங்கியிருக்கு. இவை அத்தனையும் யாருக்கு கிடைக்குது? இப்ப சகோய்க்கு கிடைக்குது. ஆனா இதற்கு முன்பாக அவர் எப்படி வாழ்ந்தார்? நம்மகிட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, சொத்து இருக்கு, நமக்கு ஆஸ்தி இருக்கு, யார் தயவு தேவையில்லை. ஆனா அப்படியே வாழ்ந்து வந்திருந்தா சகோயி எங்க போயிருப்பாரு? நரகத்துக்குத்தான் போயிருப்பாரு. ஆனா பூமியில இருக்கத்தட்டிக்குந்தே தேவனுடைய கிருபை இருக்கு, இரக்கங்கள் இருக்கு. இந்த பூமியில எவ்வளவு பாவியாக இருந்தாலும், எவ்வளவு ஒரு சொத்து படைத்தவராக இருந்தாலும், இந்த பூமியில வாழும்போதுதான் தேவனுடைய இரக்கங்கள் இருக்கு. அந்த இரக்க காலகட்டத்திலே நம்ம பாவத்தை விட்டு என்ன பண்ணணும்? மனம் திரும்பணும். அப்பத்தான் பரலோகத்துக்கு போக முடியும். இல்லை நம்ம திருந்தலை அப்படின்ட்டா நரகத்துக்கு நம்ம போயிட்டோம்னா, நரகத்துல போய் ஆண்டவரே உங்களை பற்றி நிறைய பேர் சொன்னாங்க, ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னிச்சிருங்க, நான் பரலோகத்துக்கு வர ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னோம்னா போக முடியாது. அங்கே இருக்கவங்க இங்கே வர முடியாது, இங்கே இருக்கவங்க அங்கே போக முடியாது. ஏன்னா ரெண்டுக்கு நடுவில் மிகப்பெரிய பிளவு இருக்கு. அந்த பிளவை தாண்டி நம்ம போக முடியாது. அதனால இந்த சகை போல நம்ம வாழ்க்கையில இருக்க என்னென்ன பாவங்கள் இருக்கிறது, நாம் எப்படி வாழ்கிறோம்? தேவனுக்கு பிரியமா இந்த பூமியில வாழ்கிறோமா? தேவனுக்கு உண்மையாய் இருக்கிறோமா? அப்படி நம்ம கொஞ்சம் நம்மளை என்ன பண்ணணும், சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் இந்த வட்டியை கொடுத்து இந்த நாட்டை பிடித்து இதனால என்ன பண்ணது, ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த நாட்டையே ஆண்ட அந்த மனிதன் என்ன பண்ண முடியல, ஒன்று கொண்டு போக முடியல. கடைசியில் நிர்வாணியாத்தையும் தூக்கி சென்றாங்க. எத்தனை நாடு அவர் பிடிச்சிருப்பாரு, ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சா? இல்லை. அதனால நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு நமக்காய் இந்த பூமியில மரித்த ஆண்டவராகிய கிறிஸ்துவுக்கு முன்பாக நம்ம என்ன பண்ணணும், சாட்சியாய் உண்மையாய் வாழ்வோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.